வெங்கடபதி அவர்கள் 6th cross, திரு நல்லசாமி அவர்கள் பொருளாளர், இந்த கோயிலுடைய பொருளாளர் ஆகிய நால்வரும் உடனடியாக மேடைக்கு வரும்படி மீண்டும் மீண்டும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காது கேட்கிறதா என்று தெரியவில்லை. திரு நல்லுசாமி அவர்களை அழைத்திருக்கிறேன், திரு வேணுகோபால் அவர்களை அழைத்திருக்கிறேன், திரு வெங்கடபதி அவர்களை அழைத்திருக்கிறேன். வாருங்கள், இங்கே வாருங்கள், மேடைக்கு வாருங்கள் ஐயா, மேடைக்கு வாருங்கள்.
Hari Om, Hari Om, Hari Om, Hari Om, Hari Om, Hari Om, கொஞ்சம் சவுண்ட்.
அம்மா கொடுங்கம்மா. ஹார்மோனிய வித்வான் திரு நெடுஞ்செழியன் அவர்களுக்கு இப்பொழுது நல்லுசாமி அவர்கள் மாலை அணிவிப்பார். மிருதங்க வித்வான் ஸ்ரீ சம்பத் அவர்களுக்கு திரு வெங்கடபதி அவர்கள் மாலை அணிவிப்பார்.
Hari Om,
கலை நன்மணி, இந்த கலை இரும்புப்பியாக கொடுக்கக்கூடிய வளர்த்தே ஆக வேண்டும். பல பெண்களுக்கு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்க வேண்டும், அவர்களுடைய மனத்தை மகிழ்விக்க வேண்டும், அவருடைய ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் என்கிற வகையில்தான் இந்த கலையை வந்து மேம்பட்டது. அதை இன்று வரை மிக சிறப்பாக செய்து கொடுத்திருக்கின்ற திரு மயில்சாமி அவர்களை வருக வருக என்று வரவேற்பதுடன் அவருக்கு திரு ராஜசேகர் சிஸ்டாஸ் அவர்களை மாலை அணிவித்து மரியாதை செய்யும். கலை நண்பன் செல்வராஜ் அவர்கள் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கேற்ப இப்பெண்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த கலையை மிகவும் சிறப்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற திரு செல்வராஜ் அவர்களுக்கு திரு வேணுகோபால் சமர்ப்பிராஜ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த குழுவினர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று பலத்த கரகோஷத்தை கொடுப்போம். அதாவது இந்த கலை என்பது எல்லோராலும் கற்றுக்கொள்ள முடியாது, எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏனென்றால் ஒரு கலையை நாம் வந்து ஒரு இடத்துல சென்று கொடுக்கும் பொழுது நம் குடும்ப வேலைகளை தவிர்த்து, சொந்த பணிகளை தவிர்த்து, பல்வேறு இடையூறுகளை எல்லாம் தாண்டி தான் இவர்கள் வந்து இந்த சேவையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை நான் உங்கள் அனைவரின் சார்பாக வருவர் என்று வரவேற்று வருவ பகவானுக்கு சவால் விடுகின்ற வகையிலே, அதாவது வருவ பகவான் மன்னிப்பு கோருகின்ற வகையிலே, ஐயா எங்கள் நிகழ்ச்சி முடியும் வரை, இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல, நாளை கும்பாபிஷேகம் முடியும் வரை புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கோயில் கமிட்டியின் சார்பாகவும் திருமகள் மக்கள் சார்பாகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. குழு உறுப்பினர்களை நான் இங்கு அறிமுகப்படுத்துகிறேன். அவர்கள் கையை தூக்கி அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம். திருமதி விஜயலட்சுமி, திரு உமையாள், திருமதி பங்கஜம் பழனிசாமி, திரு
Hari Om, Hari Om, Hari Om, Hari Om. Hello, hello,
இளவரசி அவர்கள் நமது காலனி திரு லீலாமணி தங்கவேல் அவர்கள் கூடுதல்.
hello, hello, hello,
திரு பானுமதி, திருமதி விஜயா சேஷாத்ரி, திருமதி பிரேமலதா, திருமதி உமாவதி, திருமதி மல்லிகா, திருமதி சாந்தி, திருமதி பெரியநாயகம், திருமதி சாவித்ரி, திருமதி சுமதி, திருமதி குருவம்மாள், திருமதி பங்கஜம், திருமதி அம்பிகாவதி அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சி தொடங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு நலம் சார்ந்த ஆன்மீக பக்திமான்களே, அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே, பள்ளி கல்லூரி மாணவ நண்பர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, இன்று நமது நிகழ்ச்சியானது இங்கு நடத்துகிற இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய விழா குழு தலைவர் செயலாளர்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் துவங்குகிறோம். எங்களது நிகழ்ச்சியானது கண்ணன் பிறப்பு தோளுடன் செய்யும் லீலைகளால் சரணாகதி தத்துவத்தை விளக்குகிற கிராமிய நடன ஆடல் என்கிற நிகழ்ச்சியாகும். எங்களது நிகழ்ச்சியானது தொடர்ந்து சுமார் 3 மணி நேரம் நடத்துவோம். ஆனால் இங்க 1 மணி நேரம் தான் கொடுத்திருக்கிறாங்க. அது மழை வந்த காரணத்தினால் இடையூறாக இருக்கிறது என்கிற காரணத்தினாலே விரைவில் முடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எப்பொழுது இந்த மேடை வேண்டும் என்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்கிற நிகழ்ச்சியை துவங்க இருக்கிறோம். இந்த ஆரம்பம் மிருதங்கத்துக்கு மைக் வந்தோம்னா ஆரம்பிச்சிருக்கலாம். ஆகவே இந்த இனிய வாய்ப்பு நல்கியதற்கு எங்கள் குழுவிலே இருக்கிற அதாவது இளவரசி அவர்களும் ஒரு காரணமாக இருந்து இதை அற்புதமாக அமைத்திருக்கிறார்கள். அதாவது இயற்கை நமக்கு வந்து இடையூறாக இருந்தாலும் கூட நமக்கு அருள்பாலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இப்போது இறைவன் இடைவெளி விட்டிருக்கிறார். ஆகவே நமது நிகழ்ச்சியை நாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக நிறைவேற்றி உங்களை எல்லாம் இறைவன் அருளால் அந்த பிருந்தாவனத்திற்கு அழைத்து சென்று கண்ணனோடு கூடி மகிழ்ந்து விளையாடுகிற அந்த உணர்வலையை ஏற்படுத்துகிற பாடல்கள் ஆடல்களாகும். ஆகவே அந்த உணர்வலை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் பிரயோகம் செய்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் சாந்தி, ஓம் சக்தி, ஓம் சாந்தி, ஓம் சக்தி.
ஹரியோம் ஹரியோம். முதல்ல விநாயகர் துதி பாடல். விநாயகர் மேல பாடிட்டு தான் நாம் அப்புறம் அடுத்து போகணும். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தம் கோவிந்தா ரமண கோவிந்தா சந்தான வேணுகோபால சாமிக்கு ஹரி கோவிந்தம். விக்னேஸ்வர மூர்த்திக்கு ஹரோகரா. பாலகண்டாயுதபாணிக்கு ஹரோகரா. முதலில் முதல் கடவுளான விநாயகருடைய துதிப்பாடல். அப்படியே அமைதியாக நின்னுக்கோங்க, துதிப்பாடும்போது பண்ணிக்கலாம் எல்லாருக்கும். ஸ்ரீ கணநாதனே ஓம் தேவி பார்வதி மாதா. விக்னேஸ்வரமூர்த்திக்கு அரோகரா. இங்கு 16,000 கோபிகள் ஒன்றாக கூடி மகிழ்ந்திருக்கும் நிலையில் இந்த பகவான் கண்ணனை அந்த 16,000 கோபிகள் இந்த பிருந்தாவனத்திற்கு விளையாடுவதற்காக அழைக்கிறார்கள். கண்ணனை பிருந்தாவனத்திற்கு கூடி அழைத்துதான் கண்ணனுடன் கூடி மகிழ்ந்து விளையாட வேண்டும். ஆகையால் கோபிமார்கள் அனைவரும் இந்த பிருந்தாவனத்திற்கு இந்த பகவானை கண்ணனை எப்படி அழைக்கிறார்கள் என்று நாங்களும் சற்று நேரம் பார்ப்போம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா. ஆதி மூலமே குழந்தாய் கண்ணானே வாராய்.
மூலமே குழந்தாய் கண்ணானி வாராய்.
ஆதி மூலமே குழந்தாய் கண்ணானே வாராய்.
ஆதி மூலமே குழந்தாய்
கண்ணானே வாராய். கண்ணானே ஆதி மூலமே குழந்தாய் கண்ணானே வாராய்.
ஆதி மூலமே குழந்தாய் கண்ணானி வாராய்.
அண்ட அகண்ட ரூபா கண்ணானே வாராய்.
அண்டரண்ட அகண்ட ரூபா கண்ணானி வாராய்.
அனைவருக்கும் துணை இருக்கும் துணையே நீ வாராய்.
அனைவருக்கும் துணை இருக்கும் துணையே நீ வாராய்.
குருமுனிக்கு குழந்தை தந்த குஞ்சே நீ வாராய்.
குருமுனைக்கு குழந்தை தந்த குஞ்சே நீ வாராய்.
குசேல தந்த உலை உண்ட கோபால வாராய்.
குசேல தந்த அவளை உண்ட கோபால வாராய்.
கண்ணானே வாராய் மணிவண்ணானே வாராய்.
கண்ணானி வாராய் மணிவண்ணானி வாராய்.
ஆதி மூலமே குழந்தாய் கண்ணானே வாராய்.
ஆதி மூலமே குழந்தாய் கண்ணானி வாராய்.
நந்தகுமாரகரே நவநீத கோரகரே.
நந்தகுமாரகரே நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
தேவ தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
தேவ தேவ வாசுதேவா ஹரே கிருஷ்ணா.
கோபி மனோகர கோபால கிருஷ்ண ஹரே.
கோபி மனோகர கோபால கிருஷ்ண ஹரே.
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 தேவ தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
தேவ தேவ வாசுதேவா ஹரே கிருஷ்ணா.
நந்தகுமாரகரே நவநீத கோரகரே.
நந்தகுமாரகரே நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
நவநீத கோரகரே.
தேவ தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
தேவ தேவ வாசுதேவா ஹரே கிருஷ்ணா.
நந்தகுமார
நவநீத சோரா.
நந்தகுமார
நவநீத சோரா.
நந்தகுமாரா நவனித சோரா,
நந்தகுமாரா நவநீத சோரா,
நவனித சோரா,
நவநீத சோரா,
நந்தகுமாரா நவனித சோரா,
நந்தகுமாரா
நவனித சோரா, நந்தகுமாரா
நவநீத சோரா,
நந்தகுமாரா
Incoming voice call from +91 97888 29216. Incoming voice call from +91 97888 29216.
Govinda சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தம். பகவான் கண்ணன் பிருந்தாவனத்துக்கு வந்து விட்டார். அடுத்தது பிருந்தாவனத்தில் அந்த 16,000 கோபிகள் கோலாடும் நிகழ்ச்சி. நேரம் எதுக்கு எதுக்காக கரெக்டாக நில்லுங்க. ஏன் அந்த இதை விட்டு போல இந்த பக்கம் நிற்க முடியாதோ? இந்த பக்கம் அது உங்களுக்கு சுத்தி வரும் கொஞ்சம் முன்னால்.
Incoming voice call from +91.
சரி நில்லுங்க, கோல் டச் பண்ணுங்க.
ஹரியம்
பக்கமா நில்லுங்க, திருமணம் அடிக்கணும். கோவிந்த நாம
சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தம்.
வருவாய் பிருந்தாவனம் என்னும் பாடல். வருவாய் பிருந்தாவனமே கோபாலனே கண்ணா, வருவாய் பிருந்தாவனமே,
வருவாய் பிருந்தாவனமே கோபாலனே கண்ணா வருவாய்
வருவாய் பிருந்தாவனமே, வருவாய் பிருந்தாவனமே தருவாய் தாமோதரனே,
வருவாய் பிருந்தாவனமே வருவாய் தாமோதரனே.
தருவாய் மல்லிகை முல்லை சமந்தி ரோஜா மாமலர்ந்த பூங்கவனம் வருவாய் பிருந்தாவனமே,
பூங்கவனம் ஓடி வருவாய் கோபாலனே கண்ணா வருவாய்
பிருந்தாவனமே. வசுதேவன் மகிழ்ந்தான் வானோர் புகழ் முகுந்தான்,
வாசுதேவன் மகிழ்ந்தான் வானோர் புகழ் முகுந்தான்.
மாணிக்க பச்சை மலரடி
ஆட வருவாய்
பிருந்தாவனமே,
கோபாலனே கண்ணா வருவாய்
பிருந்தாவனமே. வேணுகண வினோதா மிகவது குணாநிதா,
வேணுகான வினோதா விபவசு குணநிதா
வேண்டினும் தாண்டவ நடனம் ஆடவா கூடியாட
வருவாய் பிருந்தாவனமே கோபாலனே கண்ணா வருவாய் பிருந்தாவனமே.
வருவாய் பிருந்தாவனமே தருவாய் தாமோதரனே.
வருவாய் பிருந்தாவனமே தருவாய் தாமோதரனே.
மல்லிகை முல்லை சமதி ரோஜமா மலர்ந்த பூங்கவனம்
முடி வருவாய் பிருந்தாவனமே கோபாலனே கண்ணா வருவாய்
பிருந்தாவனமே. அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா ஓடி வாடா.
அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா
ஓடி வாடா. அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா ஓடி வாடா.
அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா
ஓடி வாடா. புரியில் பால் தயிர் உண்டாயுடா உண்மை சொல்வாய் போதடா.
புரியில் பால் தயிர் உண்டாயடா உண்மையை சொல்வாய்
போதடா. அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா ஓடி வாடா.
அடடா அடடா ஓடாதடா யசோதை பாலா ஓடி வாடா.
ஓடி ஒளியாதே
ஓடி வாடா கண்மணியே
ஓடி ஒளியாதே
ஓடி வாடா கண்மணியே
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே.
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே.
ஓடி வாடா கண்மணியே.
ஓடி வாடா கண்மணியே.
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே.
ஓடி ஒளியாதே ஓடி வாடா கண்மணியே.
ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா
கண்மணியே. கண்மணியே. கண்மணியே.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா
ஹரி கோவிந்தம்.
அடுத்தது அந்த கண்ணனுடன் கூடி பிருந்தாவனத்தில் நவநிலாஜோரா என்னும் பாடல். கொஞ்சம் விலாசமா நின்னுக்கோங்க, கரெக்டாக நின்னுக்கோங்க. கோல்டேக் பண்ணு, கோல்டேக் பண்ணு. கோவிந்த நாம
சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தம்.
நவநீதாஜோரா தேவகி வசுதேவநந்தன நவநீதாஜோரா
வசுதேவ நந்தனா
நவநீதாஜோரா தேவகி வசுதேவநந்தன
நவநீதாதுரா தேவகி வசுதேவ நந்தனா
வசுதேவநந்தன யசோதை மைந்தன
வசுதேவ நந்தனா யசோதை நந்தனா
நவநீதாஜோரா தேவகி வசுதேவநந்தன
நவநீதாதுரா தேவகி வசுதேவ நந்தனா
பாதூல கூடி நமஸ்காரம் செய்து கொண்டோமா
பாலூல கூடி நமஸ்காரம் செய்து கொண்டோமா
பக்கத்தோல பாதத்தூவி மனப்ப சொல்லிக்கொண்டோமா
பக்கத்தூல பாத தூவி மனப்ப சொல்லிக் கொண்டோமா
நவநீதாஜோரா
நவநீதாதுரா
நவநீதாஜோரா தேவகி வசுதேவநந்தனா
நவநீதாதுரா தேவகி வசுதேவ நந்தனா
பரிவாரக்கார வந்தித்தவோ பக்தநந்தனா
பாரகார வந்திதவோ பக்தரஞ்சனா
பரிவாரக்கார வந்தித்தவோ பக்தநந்தனா
பாரகார வந்திதவோ பக்தரஞ்சனா
இந்திர வீரலோசனே யோதை நந்தனா
இந்திர வீர லோசனே யோதி நந்தனா
ஹரே ராஜ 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 ராஜசேகரா
ராஜ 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 ராஜசேகரா
ஹரே ராஜ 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 ராஜசேகரா
ராஜ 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 ராஜசேகரா
ஹரே ராஜ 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 ராஜசேகரா
ராஜ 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 ராஜசேகரா
ஹரே ராஜசேகரா
ஹரே ராஜசேகரா
ஹரே ராஜசேகரா
ஹரே ராஜசேகரா
ஹரே ராஜ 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 ராஜசேகரா
ராஜ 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 ராஜசேகரா
நவநீதாசுரா தேவகி வசுதேவநந்தனா
நவநீதாசுரா தேவகி வசுதேவ நந்தனா
வசுதேவநந்தனா யசோதை மைந்தனா
வசுதேவ நந்தனா யசோதை நந்தனா
நவநீதாசுரா தேவகி வசுதேவநந்தனா
நவநீதாசுரா தேவகி வசுதேவ
இப்போதே கோவிந்தாவென்று
கட்டுவாய் மனமே,
இப்போதே கோவிந்தாவென்று
கட்டுவாய் மனமே,
இப்போதே கோவிந்தாவென்று கட்டுவாய் மனமே,
இப்போதே கோவிந்தவென்று கட்டுவாய் மனமே,
கட்டுவாய் மனமே,
கட்டுவாய் மனமே.
அப்போதே பாவங்களெல்லாம்
அப்போதே பாவங்களெல்லாம் போமே.
பறந்தோடி இப்போதே கோவிந்தாவென்று
கட்டுவாய் மனமே,
கோவிந்தா கோவிந்தாவென்று
கட்டுவாய் மனமே,
கோபாலா கோபாலவென்று
கட்டுவாய் மனமே, மனமே, மனமே,
கட்டுவாய் மனமே, கட்டுவாய் மனமே,
மனமே.
கோவிந்தா சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தம். நம்ம கோபிமார்களை ரொம்ப அழகா ஆடி ஒரு கை தட்டி ஒரு கை தட்டி உற்சாகப்படுறது சூப்பரா பண்ணுவாங்க. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் அல்ல. கோலாடுறது தாளத்துக்கு பக்காவா இருக்கணும். நல்லா கைத்தறி உற்சாகம் படுத்துனீங்கன்னா பக்காவா பண்ணி போடுவாங்க. அடுத்தது கோபிமார்கள் யாரும் பேசாதீங்க, ரவுண்ட் பெருசன் இல்லைங்க. அடுத்தது ஸ்ரீஹரியோம் நாராயணன் என்னும் பாடல் பகவான் மேல இந்த கண்ணனுடன் இந்த 16,000 கோபிகள் கூடி மகிழ்ந்த விளையாட்டு பாட்டு கோகுலத்தை. கோவிந்தா.